மனிதன் அவனுடைய வாழ்வில் வாழும் காலம் எல்லாம் அவனுக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் தராமல் எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் இன்னும் அவனுக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பை தரக்கூடிய இன்னும் அவனுடைய துவாக்களை அங்கீகரிக்கப்படக்கூடிய இன்னும் பல சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவை பற்றி தான் நாம் இன்றைக்கான பதிவில் பார்க்க போகிறோம் இந்த சூறாவினுடைய மகிமை என்னவென்றால் அல்லாஹு தாலா குரானில் எத்தனை சூறாக்கள் இறக்கியிருந்தாலும் எத்தனை ஜிசுக்கள் எத்தனை ஆயத்துக்கள் நபியின் மூலமாக வகையாக இறக்கியிருந்தாலும் இந்த ஒரு சூறாவிற்கு அல்லாஹ் கொடுத்த சிறப்பை அல்லாஹ் கொடுத்த மகிமையை எந்த ஒரு சூறாவிற்கும் அல்லாஹ் தந்துவிடவில்லை அப்படிப்பட்ட நிறைய சிறப்புகளை மனிதர்களுக்கு ஒரு பிரயோஜனம் அளிக்க பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாதான் இந்த ஆயத்துள் குறிச்சி இன்னும் இந்த ஆயத்தூள் குறிச்சியை பற்றி நாம் பார்த்தோமே ஆனால் அல்லாஹினுடைய தன்மையும் அல்லாவை பற்றி அதிகமாக வர்ணிக்க கூடிய ஒரு சூறாவாக இந்த ஆயத்துல் குருஷி என்ற சூறா இருந்து வருகின்றது இன்னும் நாம் எந்த சகாபாக்களிடம் சென்று கேட்டாலும் இந்த தாபியின்களிடம் நபிமார்கள்ட்ட போய் கேட்டாலும் எல்லா நபிமார்களும் எல்லா சஹாபாக்களும் இந்த சூறாவினுடைய சிறப்பை வேறு எந்த சூறாவிற்கும் அல்லா தந்துவிடவில்லை என்று அவர்களையே சொல்லும் அளவிற்கு அதிக சிறப்புகளை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு அழகான சூறாதான் இந்த ஆயத்துள் குருசி இன்னும் இந்த ஆயத்துள் குருசி என்ற சூறாவை நாம் ஓதினோம் என்றால் அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நாற்பது நாட்கள் மலக்குமார்களை அனுப்பி பாதுகாப்பளிக்கின்றான் எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் எந்த சைத்தான் தொல்லையாக இருந்தாலும் எந்த எதிரிகளினுடைய தொல்லையாக இருந்தாலும் நம்முடைய வாழ்வில் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நமக்கு மலக்குமார்களை அனுப்பி அல்லாகுத்தால பாதுகா பாதுகாக்க அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து வருகின்றது இப்படிப்பட்ட இந்த ஆயத்துல் குருஷி என்ற சூறாவின் சிறப்பை பற்றி நாம் பார்த்தோமையானால் ஐநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்புகள் இருக்கின்றது என்று பல கிதாபுகளில் இருக்கின்றது அதில் ஒரு நான்கே நான்கு சிறப்புகளை மட்டும் நான் சொல்லிவிடுகின்றேன் நாம் அல்லாவிடத்தில் இந்த சூறாவை ஓதி துவா கேட்டோம் என்றால் அல்லாஹு தாலா மிக விரைவாக நாம் கேட்ட நிமிடத்திலேயே அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்கிறான் இது வந்து ஆதாரபூர்வமான ஹதீஸ் இரண்டாவது நாளை மறுமையில் நபிமார்களுடன் எழுப்பப்படக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து வருகின்றது மூன்றாவதாக ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டும் இந்த சூரா நீக்கப்படுகின்றது என்று கூறுகிறார் நான்காவதாக அபு உமாமா ரசி அவர்கள் அறிவிக்க கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் இந்த சூறாவை யார் நாளைக்கு ஒரு தடவை ஓதுகிறாரோ அல்லாஹு தாலா நாற்பது நாள் அவரை பாதுகாப்பதற்காக வேண்டி மலைக்குமார்களை அனுப்பிவிடுகின்றான் என்று ரிசல்லல்லா அலை அவர்கள் சொன்னார்கள் அப்படி என்றால் இது எவ்வளவு ஒரு சிறப்பிற்குரிய ஒரு சூறாவாக இருந்து வருகின்றது நாம் ஒரே ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை நாம் பார்த்து கொள்ளலாம் காபரதி அல்லாஹும் அவர்கள் ரவிசல்லா அலைய செல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு சஹாபி காபரதி அல்லாம் இவர்கள் ஒரு தடவை அவர்களுடைய தோட்டத்தில் பேரித்தம் கன்றுகள் வச்சிருக்காங்க பேரித்தம் மரம் வளர்ந்து கொண்டே இருக்கே தவிர அதுல இருந்து கனிகள் அதுல இருந்து பழங்கள் வந்து குறைந்து கொண்டே இருக்கு மரம் வளர வளர கனிகள் குறைந்து கொண்டே இருக்கு இவருக்கு ரொம்ப நாளாக சந்தேகம் என்ன நம்முடைய மரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு ஆனால் கனிகளே பழங்களே இல்லையே குறைஞ்சுக்கிட்டே இருக்கு சந்தேகம் யாரோ திருடிட்டு போறாங்க அப்படின்னு கணக்கு போட்டு ஒரு நாள் ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க ஒரு நபர் திரு திருடர் வர்றார் அந்த நபர் மனிதன் இல்லாம உருவமற்றவராகவும் இருக்காரு அப்ப காபரொலி எல்லாம் கைய பிடிச்சிடறாங்க யாருடைய கைய ஜின்னுடைய கை அவங்க வந்தவங்க ஜின்னு கெட்ட ஜின் கெட்ட ஜின்னுடைய கைய பிடிச்சாங்க பிடிச்ச அவன் கையை கைய அவன் கை வந்து நாயினுடைய தோலை போன்ற இருக்கு நாயை எப்படி இருக்கும் நாயினுடைய கை உன்னை பிடிச்சோன்னு கேக்குறாங்க அன்பி என் ஜின் நீ மனசுனா இல்ல ஜின்னா அப்படின்னு கேக்குறாங்க ஆனால் நான் ஜின்னு தான் அப்படின்னு சொல்லுது அந்த ஜின் சரி நீ வராமல் இருக்க நான் என்ன பண்ண அப்படின்னு கேட்கும் பொழுது நான் வராம இருக்கணும் அப்படின்னா எங்களுடைய ஜின் வர்க்கம் கம் இங்க வராம இருக்கணும் பாதுகாப்பு அளிக்கணும் உங்களுடைய வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா ஆயத்தூள் குறிச்சிய ஓதுங்க அப்படின்னு அந்த ஜின் சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொன்னா இந்த ஆய் ஆயத்தூள் எவ்வளவு மகிமை இருக்கு ஆக கண்ணியமானவர்களை இந்த ஆயத்தூள் குறிச்சியினுடைய சிறப்பை நம்ம பார்த்தோம்னா நம்மளால் உணரவே முடியாது அந்த அளவுக்கு நிறைய சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சூறாவாக இந்த சூறா இருந்து வருகின்றது இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாவிடத்தில் நிறைய பலன்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லா எனக்கு மட்டுமல்லாமல் உங்கள் அனைவருக்கும் நந்தல்வானாக இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஷேர் செய்யுங்க லைக் செய்யுங்க கமெண்ட் செய்யுங்க மறக்காமல் செய்யுங்க செய்ங்க அலாமே வரமத்துலாஹி வபரகாத்து